சிவாய நம. திருச்சிற்றம்பலம். Anaya Nayanar பார்த்தீங்கன்னா மழநாட்டில் உள்ள திருமங்கலம் என்னும் திருத்தலத்தில் இடையராக வந்து பிறந்திருக்காரு. மழநாடு என்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. திருவானைக்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த பகுதியாகும். திருமங்கலம் என்னும் திருத்தலம் பார்த்தீங்கன்னா லால்குடி ரயில் நிலையத்திலிருந்து வடமேற்கில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. Anaya Nayanar பார்த்தீங்கன்னா ஆவினங்களை மேய்த்து வரும் தொழிலை செய்து வந்தார். இவர் ஆவினங்களை முல்லை நிலத்திற்கு ஓட்டிச் செல்லும்போது கையில் கோலும் புல்லாங்குழலும் கொண்டிருப்பார். இடையராக இருந்த போதிலும் இவருக்கு சிவனிடம் அலாதி பிரியம். கார்காலத்தில் ஒரு நாள் Anaya Nayanar நெற்றியில் திருநீர் அணிந்து கோலோடும் புல்லாங்குழலோடும் ஆவினங்களை மேய்க்க காட்டிற்கு புறப்பட்டார். அப்போது கார்காலம் என்பதால் முல்லை நிலம் பூத்து குலுங்கும் புதுமலர் சோலை போல காட்சியளித்தது. ஆங்காங்கே கொன்றை மரங்கள் புது மலர்களை தாங்கிய வண்ணம் எழிலுற காட்சியளித்தன. Anaya Nayanar முல்லை நிலத்தோட இயற்கை எழிலின் இன்பத்தை அளிக்கும் வண்ண மலர்களின் நறுமணத்தினால் உள்ளத்தை பறிகொடுத்தார். தம்மை மறந்து வேங்குழலின் இன்ப இசையை இனிமையாக எழுப்பி வாசித்து கொண்டே இருந்தார். அப்போது Anaya Nayanar பார்வை கொன்றை மரத்தின் மீது விழுந்தது. அம்மரத்தில் இருந்த மலர்கள் கொத்து கொத்தாக மாலை போன்ற வடிவத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அவற்றை பார்த்ததும் ஆயனாருக்கு மனதில் பேரானந்தம் உண்டானது. கொன்றை பூக்களுடன் நிற்கும் மரங்களை சிவபெருமானது திருமுடியாகவே தெரிந்தது அவருக்கு. பக்தியால் அவருடைய ஐம்புலன்களும் பூரித்தன. Anaya Nayanar அம்மரத்தை வலம் வந்து வணங்கினார். தாம் வைத்திருந்த வேண்குழலை எடுத்து Anaya Nayanar பரமனை நினைத்தபடியே பண் ஒன்றை அமைத்தார். அவர் சுத்த சுரத்தில் ஐந்தெழுத்து மந்திரத்தை இசையுடன் அமைத்து முறையோடு சுருதி சேர்த்து வாசிக்கலானார். வெண்குழலின் இசை இன்ப வெள்ளம் போல் பாய்ந்து ஓடியது. கல்லும் கரையும் தன்மை பெற்ற அவ்வின்ப இசை அமுதகானம் போல் அமைந்தது. புற்களை அசை போட்டபடியாக நின்று கொண்டிருந்த ஆநிரைகள் Anaya Nayanar இசைக்கு மயங்கி அவரது அருகில் வந்து நின்றன. கன்றுகளோ தாய்ப்பாலையும் மறந்து இன்ப இசையில் உணர்விழந்து நாயனாரை சுற்றி நின்றன. முல்லை நிலத்து விலங்குகளான மான், புலி, கரடி, யானை, பாம்பு, மயில் உள்ளிட்டவை தம் நிலையை மறந்து முல்லை நிலத்து விலங்குகள் தம்முடைய இயல்பு மாறி பகைமையை மறந்து எல்லாம் ஒன்றாக ஆணையரை சுற்றி நின்றன. சிவனாரும் ஆநாயனாரின் இசையில் ஒன்றி அவ்விடத்தில் உமையாளோடு காட்சி தருகிறார். சிவபெருமான், ஆனையா, நீ இந்த நிலையிலே எம்மை வந்து அணைவாயாக என்று அருளினார். இறைவனின் விருப்பப்படியே ஆநாயனாரும் திரு ஐந்தெழுத்தை புல்லாங்குழலில் இசைக்க பரம முக்தி அடைய பெற்று சிவபுரம் சார்ந்தார். குரு பூஜை. Anaya நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.